உங்களிடையே வாஸ்துவை பற்றி பேச திரு நந்தா ரஞ்சு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
வணக்கம். குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தின் நூறாவது ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற் வணக்கம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எதை வச்சு பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கட்டடத்தோட அமைப்பை வச்சு, மனையோட அமைப்பை வச்சு, நம்ம இருக்கக்கூடிய அமைப்பை வச்சு, இதை பற்றி இதை இதை வந்து மையமாக கொண்டு தான் நம்ம வா வாஸ்து வந்து பலன் சொல்கிறோம். இந்த பலன் எல்லாமே சரியாக இருக்குமா, சரியாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல, ஒரு கட்டிடத்தில், ஒரு வீட்டினோட வாசலை வச்சு கூட நம்ம வந்து பலன் சொல்லலாம். அது எப்படி அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். எப்படி வந்து நம்ம மனிதனோட உடலுக்கு தலை வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒன்றோ, அது போல ஒரு கட்டிடத்திற்கு வாசல் வந்து மிக முக்கியமானது ஒன்று. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து கட்டடம் வந்து கட்டுறோம். இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய விதமான குழப்பங்கள் எல்லாமே இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாசல் வந்து அமைக்கிறதுல வந்து பெரும் குழப்பம். இந்த வாசல் வந்து எங்கே வைக்கணும்? உச்ச பகுதியில் வைக்கணுமா, இல்லை மைய பகுதியில் வைக்கணுமா, இல்லை எந்த திசையில் உள்ள வாசல் வந்து எங்களுக்கு பலன் தரும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா, ஒரு கட்டடம் கட்டக்கூடியவங்க அந்த வீட்டு உரிமையாளருக்கு பல கேள்விகள் இந்த வாசல் அமைக்கிறத பற்றி நிறைய ஏற்படுது. அப்போ இது எந்த திசையில் உள்ள வாசல் வந்து பலன் தரும், இது யாருக்கெல்லாம் பலன் தரும் அப்படிங்கிறத பற்றி அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாசல் அமைக்கக்கூடிய விதம் வந்து ஒரு கட்டடத்தில் எப்படி அமைக்கணும். ஒரு சிலர் கேட்பாங்க, கிழக்கு வாசல் தான் பலன் தரும்னு சொல்கிறாங்களே, வடக்கு வாசல் தான் பலன் தரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அப்போ இந்த இரண்டு திசைகளில் உள்ள வாசல் மட்டும்தான் பலன் தருமா கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நான்கு திசைகளிலும் உள்ள வாசல்களும் பலன் தரும். அப்போ நான்கு திசைகளிலும் இந்த வாசலை வந்து எப்படி அமைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மனையில் வந்து முதல்ல வந்து தெற்கு பகுதி. அப்போ தெற்கு பகுதியில் இதை வந்து எப் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு திசையிலையும் தெற்கு திசையாகட்டும், மேற்கு திசையாகட்டும், வடக்கு திசையாகட்டும், கிழக்கு திசையாகட்டும், ஒவ்வொரு திசைக்கும் உச்ச பகுதி உண்டு, நீச்ச பகுதி உண்டு. அப்போ ஒரு கட்டடம் கட்டும் போது அந்த வாசல் எப்படி அமைக்கணும் அப்படின்னா, அந்த வீட்டினோட எந்த திசையில் வருதோ, இப்போ ரோடு வந்து ஒரு கட்டடம் வந்து ரோட்டை வந்து அனுசரித்து திசை வந்து அனுசரித்து வந்து வாசல் வந்து அமைப்பாங்க. அது என்ன திசையாக வேணாலும் இருக்கலாம். அந்த திசை வாசல் அமைக்கக்கூடிய திசையில் மொத்த கட்டடத்தோட நீளம் நீளமானதை ஒன்பதால் வகுத்து ஒன்பதால் ஒன்பதால் வகுத்து அதை வந்து பிரிக்கணும். ஒன்பது பங்காக பிரிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு பங்கும் நம்ம ஜோதிடத்தில் கிரகங்கள் இருக்குங்களா, அந்த கிரகத்தோட அடிப்படையில் எப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த அடிப்படையில் அந்த மொத்த கட்டடத்தோட எந்த திசையில் வாசல் வைக்க போறீங்களோ அந்த திசையில் கட்டடத்தோட நீளத்தை நீளத்தை ஒன்பது பாகமாக பிரித்து அந்த ஒன்பது பாகம் ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு இது. அப்போ இப்படி ஒன்பது பாகமாக பிரித்து இதில் வந்து வாசல் வந்து நம்ம வந்து எதில் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இரண்டு பேர் ஒற்றுமையாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தையோ தந்தையோட சகோதரரோ ஒற்றுமையாக வந்து இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன மாதிரி தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அலுவலகங்கள் சம்மந்தப்பட்டு அரசு சம்மந்தப்பட்டு சில வந்து தொல்லைகள் தொந்தரவுகளை வந்து ஏற்படுத்தும். அடுத்து இரண்டாவது இரண்டாவது பாகம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ சந்திரன் பாகம், அப்போ மொத்த அளவு மொத்த அளவை வந்து ஒன்பதாக பிரித்து இரண்டாவது பாகத்தில் வந்து வாசல் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த இரண்டாவது பாகம் சந்திரனுக்கு உண்டானது. அப்போ இது வந்து நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அடுத்து மூணாவது மூணாவது பாகம் வந்து செவ்வாய். அப்போ செவ்வாயில் செவ்வாய் பாகத்தில் வந்து வாசல் வந்து அமைச்சிட்டிங்க அப்படின்னா இது என்ன மாதிரி தொந்தரவு பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம சகோதரர் சகோதரர்களுக்குள்ள இப்போ அண்ணன் தம்பி இருக்காங்க, அக்கா தங்கை இருக்காங்க அப்படின்னா இவங்கக்குள்ள சரியான வந்து உறவு முறை ஒரு அந்யோன்யம் வந்து இருக்கவே இருக்காது. அப்போ இவங்க எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் பசங்க வந்து அடிச்சுக்கிறாங்க, அது மாதிரி இருக்க வீட்டுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது பாகம் செவ்வாய் பாகத்தில் வந்து அந்த வீட்டோட வாசல் வந்து அமைஞ்சிருக்கும். அடுத்து நாலாவது நாலாவது பாகம் வந்து இது என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து புதன் பாகம். அப்போ புதன் பாகத்தில் எந்த ஒரு வீட்டிலலாம் எந்த ஒரு கட்டடத்தில் வாசல் புதன் பாகத்தில் நாலாவது பாகத்தில் வாசல் அமைக்கிறாங்களோ இது வந்து நல்ல பலனை தரும். இது வந்து நாலாவது பாகத்தில் தான் வந்து பலனை தரணும். இது வந்து எல்லா வகையான செல்வம், முன்னேற்றம், வளர்ச்சி எல்லா எல்லா வகையான இதுங்கையும் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து அஞ்சாவது குரு பாகம். அப்போ குரு பாகம் வந்து இது இதில் குரு பாகத்தில் வந்து வாசல் வச்சுட்டாங்க அப்படின்னா இது என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த வீட்டின் உரிமையாளரோட வம்சம் வந்து வளரும். இது வந்து ஆண்களுக்கு, அந்த வீட்டில் உள்ள ஆண்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் வளர்ச்சியை வந்து கொடுக்கும். அடுத்து ஆறாவது பாகம் சுக்கிரன் பாகம். சுக்கிரன் பாகத்தில் வந்து வாசல் அமைஞ்சிருச்சு, வாசல் வந்து வச்சு வைக்கிறாங்க அப்படின்னா இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டதில் வளர்ச்சிகளை வந்து கொடுக்கும், பெண்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் வந்து கொடுக்கும். அடுத்து ஏழாவது பாகம். ஏழாவது பாகம் வந்து சனி பாகம். அப்போ சனி பாகத்தில் வந்து வாசல் வந்து ஒரு இடத்துல அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கட்டடத்தில் திருடு சம்மந்தப்பட்டது, இந்த களவு போகிறது, இது மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அந்த அந்த கட்டடத்தில் வந்து ஏற்படும். அப்போ இந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா திருடு போகிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாசல் வந்து எங்கே வச்சுருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாவது பாகத்தில் வந்து வச்சுருப்பாங்க அந்த கட்டடத்தில். அடுத்து எட்டாவது பாகம். எட்டாவது பாகம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு பாகம். எட்டாவது பாகம் வந்து ராகு பாகம். அப்போ ராகு பாகத்தில் வந்து ஒருத்தர் வந்து வாசல் வந்து கட்டடத்தில் உரிமையாளர் வந்து அமைச்சிட்டாரு அப்படின்னா இந்த உரிமையாளருக்கு வந்து கோர்ட்டு சம்மந்தப்பட்ட கேஸ், கோர்ட்டு வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதிகமாக ஏற்படுத்தும். அடுத்து இது வந்து என்ன பண்ணணும்னா கடன் சம்மந்தப்பட்ட தொல்லைகளை வந்து அந்த உரிமையாளருக்கு வந்து கொடுக்கும். அடுத்து ஒன்பதாவது பாகம், நவகிரகத்தில் ஒன்பது கடைசியாக கொண்டு வரோம், கேது. அப்போ கேது பாகத்தில் வந்து வாசல் அமைச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து வியாதிகளை ஏற்படுத்தும். அப்போ முடிந்த வள முடிந்த அளவுக்கு வந்து கட்டிடத்தில் அந்த மொத்த நீளத்தை ஒன்பதாக பிரித்து ஒன்பது பாகங்களாக பிரித்து வாசல் அமைக்கும் போது மொத மூணு பாகத்தையும் கடைசி மூணு பாகத்தையும் தவிர தவிர்த்துறது மிக நல்லது. அப்போ நம்ம இதை மொத மூணையும் தவிர்த்துறோம், கடைசி மூணையும் தவிர்த்துறோம். அப்போ எங்கே வந்து வாசல் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாவது பாகத்தில் முடிந்த அளவுக்கு வாசல் வச்சிங்க அப்படின்னா இது வந்து நல்ல பலனை தரும். அப்போ நாலாவது பாகம் மட்டும்தான் வைக்க முடியுமா? நான் இன்றைக்கி வந்து அட்டாச்சு ஜன்னலோட நான் வாசல் வந்து வைக்கிறேன், சின்ன சைஸ் தான் கிடையாது. அப்போ எனக்கு வந்து கட்டடத்தோட நீளமே மொத்தம் வந்து கம்மியாக இருக்குது, ஒரு பாகத்துக்கு வந்து ரெண்டரை அடி தான் வருது, அப்போ எனக்கு வாசலோட அளவே அஞ்சடி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்போ கேட்கும் போது அப்போ அஞ்சடி வ வரும்போது அகலம் சேர்த்து வரும்போது நாலாவது பாகமும் அஞ்சாவது பாகமும் கலந்து வந்து நம்ம வந்து வாசல் அமைப்பு கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து நல்ல பலனை வந்து முன்னேற்றத்தை அந்த உரிமையாளருக்கு தரும். அப்போ இந்த பாகம் மட்டும்தான் பிரித்து வந்து வாசல் வச்சா மட்டும்தான் பலன் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. ஒவ்வொரு திசையிலையும் அந்த ஒவ்வொரு திசைக்கு உண்டான பகுதி, உச்ச பகுதியாக இருக்கட்டும், நீச்ச பகுதியாக இருக்கட்டும், மைய பகுதியாக இருக்கட்டும், இந்த பகுதிகளில் நம்ம கட்டிடத்தோட வாசல் வந்து அமையுது அப்படின்னா இந்த வாசல் வந்து என்ன மாதிரி பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அஷ்ட திக்குகள். அஷ்ட திக்குகள் ஒவ்வொரு திசையிலையும் என்ன பகுதியை சார்ந்து, இப்போ உதாரணத்துக்கு மேற்கு மேற்கு திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு திசையில் மேற்கு மைய வாசலா, இல்லை மேற்கு திசையில் தெற்கு சார்ந்த வாசலா, மேற்கு திசையில் வடக்கு சார்ந்த வாசலா அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்கிறேன். நோட் பண்ணுறதா இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து முதல்ல வந்து பார்க்க போகிறது வந்து மேற்கு திசை. அப்போ மேற்கு திசையில் மைய வாசல், மைய வாசல் வந்து ஒரு க கட்டடத்துக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மைய வாசல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வீட்டினோட குடும்ப தலைவனோட தொழில் முன்னேற்றங்களை வந்து நல்லது பண்ணி கொடுக்கும். அடுத்து மேற்கு திசையில் தெற்கு சார்ந்த வாசல், தெற்கு சார்ந்த வாசல் அப்படின்னா நிருதி பக்கம், மேற்கு திசையில் நிருதி பக்கத்தில் உள்ள வாசல். அப்போ நிருதி பக்கம் வந்து அந்த மேற்கு திசைக்கு நிருதி பக்கம் வந்து நீச்ச பகுதி. அப்போ அந்த தெற்கு சார்ந்த வாசல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கணவனோ அல்லது மனைவியோ யாராவது ஒருவர் மட்டும் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து விடோ வந்து இருப்பாங்க. அவங்க யாராவது ஒருத்தர் மட்டும் வாழக்கூடிய அமைப்பாக வந்து அந்த வீடு வந்து அமையும். அடுத்து மேற்கு திசையில் வடக்கு சார்ந்த வாசல். அப்போ மேற்குல வடக்கு பக்கம் அப்படின்னா வாயு பகுதி. அப்போ சேர வாயு பகுதியில் வந்து இருக்கும். அப்போ அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் வாயு வடக்கு திசையை சார்ந்து வர்றது வந்து உச்ச பகுதி. அப்போ அந்த வாசல் வந்து மகாலட்சுமி வாசல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நல்ல பெண்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் வந்து தருங்க. அடுத்து கிழக்கு திசை. அப்போ கிழக்கு திசையில் வந்து முதல்ல வந்து கிழக்கு திசையில் மைய வாசல், நடு சென்டரில் வந்து பண்ணக்கூடிய வாசல். இந்த வாசல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வீட்டினோட உரிமையாளருக்கு முன்னேற்றமாக இருக்கட்டும், வளர்ச்சியாகட்டும், செல்வமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஆயுளாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு மாதிரி சமநிலையில் வந்து கொண்டு போகும். இது வந்து ரொம்ப ஏற்றமும் இருக்காது, ரொம்ப இறக்கமும் இருக்காது, சமநிலையில் வந்து இது வந்து கொண்டுட்டு போயிட்டே இருக்கும். அடுத்து கிழக்கு திசையில் தெற்கு சார்ந்த வாசல். தெற்கு சார்ந்த கிழக்கு திசையில் வந்து தெற்கு சார்ந்த அப்படின்னா அக்னி அக்னி பகுதியை வந்து நோக்கி போகும். அப்போ இது வந்து கிழக்கு திசையில் இந்த அக்னி பகுதியை நோக்கி போகக்கூடிய வாசல் வந்து நீச்ச பகுதியில் வரும். அப்போ இது வந்து என்ன பண்ணும், அந்த கிழக்கு பகுதியில் தெற்கு சார்ந்த வாசல் அமைஞ்சிருச்சுன்னா அந்த வீட்டினோட உரிமையாளருக்கு வந்து முதல் வந்து கடனை வந்து கொடுக்கும். அடுத்து அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு இரண்டு தார அமைப்புகளை வந்து ஏற்படுத்தும். அப்போ அந்த வீட்டில் உள்ள திருமண வயதில் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்டதில் தொந்தரவுகள் வந்து ஏற்படும். அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஏற்படுத்தும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்தும். அடுத்து அந்த கிழக்கு திசையில் வடக்கு சார்ந்த வாசல். அப்போ வடக்கு சார்ந்த வாசல்ங்கிறது கிழக்கு பக்கத்தில் உச்ச பகுதி. அப்போ வடகிழக்கு ஈசானிய பகுதி, ஈசானிய பகுதிக்கு வர வாசல் வந்து கிழக்கு வந்து ஆண்களுக்கு முன்னேற்றம், வளர்ச்சி, செல்வம், செல்வாக்கு எல்லா எல்லாத்தையுமே வந்து அள்ளி கொடுக்கும். இது வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு கிழக்கு திசையில் மைய வாசலும் வடக்கு நோக்கி வர வாசலும் வச்சிங்க அப்படின்னா இது வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். தெற்கு பகுதி. அப்போ தெற்கு பகுதியில் தெற்குல முதல்ல வந்து கிழக்கு சார்ந்த வாசல். அப்போ தெற்கு திசையில் அக்னி பகுதியை நோக்கி வரக்கூடிய வாசல். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தெற்கு திசையில் அக்னி பகுதி நோக்கி வர்றது வந்து உச்சம். அப்போ உச்ச பகுதியில் வாசல் வந்து அமைச்சிருச்சு அப்படின்னா இது வந்து பெண்களுக்கு வந்து நல்ல வந்து வளர்ச்சி முன்னேற்றங்களை வந்து இது வந்து அள்ளி கொடுக்கும். அப்போ பெண்கள் வந்து இந்த இடத்துல வந்து நல்லா இருப்பாங்க. அடுத்து தெற்கு திசையில் மைய வாசல், நடு சென்டரில் வர வாசல். இந்த வாசல் வந்து இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் சமபலன்கள் கொடுக்கும். எப்படி வந்து கிழக்கு திசையில் வந்து மைய வாசல் வந்து சமபலன்களை கொடுக்குதோ அதே மாதிரி சமபலன்களை கொடுக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தெற்கு திசையில் வர மைய வாசல் வந்து சமபலன்களை கொடுத்தாலும் அது வந்து சில நாளுக்கு தான். அப்போ நல்லா வந்து அந்த வீட்டில் உரிமையாளருக்கு வந்து திடீர்னு வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாமே இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே மொத்தமாக டவுன் ஆகிடும். அப்போ இது வந்து நிரந்தரமான சமபலன்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வந்து கொடுக்கவே கொடுக்காது தெற்கு திசையில் உள்ள ம மைய வாசல். அடுத்து தெற்கு திசையில் மேற்கு சார்ந்த வாசல். அப்போ தெற்கு திசையில் மேற்கு சார்ந்தனா அந்த திசையில் தெற்கு திசையில் மேற்கு நோக்கி போகுது, நிருதி மூலையை நோக்கி போகுதுன்னா அது வந்து நீச்ச பகுதி தெற்கு திசைக்கு. அப்போ நீச்ச பகுதியில் ஒரு வாசல் அமைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வாசல் வந்து அந்த வீட்டினோட உரிமையாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புகழ், செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாத்தையும் வந்து சீர்குலைக்கும். அப்போ ஒரு அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் வந்து எதுவுமே இருக்காது, எல்லா வகையிலும் தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த வாசலை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து யமன் வாசல் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்போ முடிந்த அளவுக்கு வந்து தெற்கு திசையில் நிருதி பகுதியை நோக்கி வாசல் வந்து அமைக்காமல் பார்த்துக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து கடைசியாக வடக்கு திசை. வடக்கு திசையில் வந்து மேற்கு சார்ந்த வாசல். இப்போ வடக்கு திசையில் மேற்கு பகுதி வந்து வாயு மூலை வாயு மூலை பக்கம் வந்துடும். அப்போ இந்த மூலை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசைக்கு நீச்ச பகுதி. அப்போ இந்த இதில் வந்து வாயு பகுதியில் வந்து ஒரு கட்டடத்தில் வந்து வாசல் அமைச்சிட்டாங்க, வடக்கு திசையில் வாயு நோக்கி வந்து வாசல் அமைச்சிட்டாங்க அப்படின்னா இந்த வாசல் வந்து அந்த வீட்டினுடைய பெண்களோட சுகங்களை கெடுத்து விடும். அப்போ இவங்க இந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் திருமண வயதில் இருந்தாங்க அப்படின்னா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் விருப்பத்துக்கு மேரேஜ் பண்ணக்கூடிய சூழல், லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய சூழல் வந்து ஏற்படுத்தும். அப்போ இந்த வீட்டில் வந்து அதிகபட்சம் யார் இருப்பாங்க, இந்த வாசல் வச்சுருக்கவங்கெல்லாம் அதிகபட்சம் ஏதாவது சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு ஸ்டேஷன் இது மாதிரி பிரச்சனைகளை வந்து சந்திச்சக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ இந்த வாசல் வந்து வைக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பான அமைப்பு கிடையாது. அடுத்து வடக்கு திசையில் கிழக்கு நோக்கி, கிழக்கு நோக்கினா ஈசானியத்தை நோக்கி வைக்கக்கூடிய வாசல். அப்போ இந்த வாசல் வந்து வடக்கு திசையில் உச்சம் உச்சம். அப்போ உச்சத்தில் வைக்கும் போது இது என்ன பண்ணும் அப்படின்னா பெண்களுக்கு வந்து நல்ல இந்த வீட்டில் உள்ள பெண்கள் வந்து நல்ல நிலைமையில் இருப்பாங்க. நல்லா வந்து கல்வியாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லா வகையிலையும் வந்து நல்ல வந்து முன்னேற்றம் வளர்ச்சி எல்லாத்தையுமே கொடுக்கும். அடுத்து வடக்கு திசையில் மைய வாசல். அப்போ இந்த வடக்கு திசையில் வந்து மைய வாசல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சமபலன்களை கொடுக்கும்.
சம பலன்களை கொடுக்கும். ஒரு என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வந்து ஏற்படுத்தினாலும் அந்த சூழ்நிலைக்கு வந்து ஏற்றவாறு அந்த வீட்டினோட உரிமையாளர் வந்து நல்ல சமமான நிலையில் ஒரு பேலன்ஸ் பண்ணி தான் வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிற சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கட்டடம் கட்டும் போது, நம்ம பில்டிங் கட்டும் போது இந்த வாசலை வந்து இப்போ நான் சொன்ன அமைப்பில் சரியான அமைப்பாக தேர்ந்தெடுத்து தங்களோட கட்டடத்தில் சரியான இடத்துல வச்சிங்க அப்படின்னா இது வந்து நல்ல பலன்கள் முன்னேற்றங்களை வந்து தரும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அப்புறம் நம்ம வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரமே வரைய முடியும். அப்போ நம்ம இந்த வாசல்லாம் வைக்கணும், கட்டடம் கட்டினா தான் வாசல் வைக்க முடியும். அப்போ இந்த கட்டடம் கட்டுறதுக்கு நமக்கு வந்து அடித்தளம் என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனை தான் வேணும். அப்போ நமக்கு வந்து சொந்தமாக இடமோ நிலமோ இருந்தால் தான் நம்ம வந்து இதில் வந்து நம்ம கட்டடம் கட்ட முடியும். அதில் வந்து இந்த வாசலை வந்து சரியாக அமைச்சிக்க முடியும். நம்ம வந்து நல்ல பலனை பெற முடியும். அப்போ நம்ம கட்டடம் கட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து என்ன தேவை? மனை வேணும். அப்போ இந்த மனையை வந்து நம்ம வாங்கும் போது சில பின்பற்ற வேண்டிய சில நடைமுறைகள்லாம் இருக்குது. இந்த எந்த மாதிரி நடைமுறைகள்லாம் நம்ம வந்து பின்பற்றலாம் இந்த மனை வாங்கும் போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வந்து இடத்த மனையை வந்து பார்க்குறோம். கட்டடம் கட்டுறதுக்கு நம்ம சொந்தமாக மனை வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த மனை வந்து முதல்ல சதுரம் மற்றும் நீள் சதுரமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அது வந்து சதுரம் மற்றும் நீள் சதுரமாக உள்ள மனை வந்து நல்ல பலன்களையும் முன்னேற்றங்களையும் வந்து நமக்கு வந்து வாரி வழங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த க மனையினோட அளவுகளில் வந்து வித்தியாசம் இல்லாமல் இப்போ வந்து தெ தெற்கு திசை தெற்கும் மேற்கும் தெற்கும் வடக்கும் ஒரே அளவுகளாக இருக்கணும், கிழக்கும் மேற்கும் ஒரே அளவுகளாக. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனை வந்து ஒன்று சதுரம் சதுர அமைப்பில் இருக்கும், நீள் சதுர அமைப்பில் இருக்கும், ஒரே அளவுகள் இருக்கும்போது நல்லா இதாக இருக்கும். அடுத்து அந்த மனை வந்து நம்ம திசைகளுக்கு வந்து சரியாக அமைப்பில் இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மனை வாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்து வாங்கிறது வந்து நல்லது. முடிந்த அளவுக்கு நம்ம மனையை ஒட்டி தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் ஒரு கு குளமோ ஆறோ கிணறோ போர்வெல்லோ இல்லாத மாதிரி நம்ம வந்து மனையை வந்து தேர்ந்தெடுங்க. நம்ம மனைக்கு கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் ஆறோ குளமோ இது மாதிரி இருந்தா அப்படின்னு சொன்னால் இது வந்து நல்ல அமைப்பு. அப்போ முடிந்த அளவுக்கு நம்ம மனைக்கு தெற்கு திசையில் பள்ளம் வராமல் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வாங்கக்கூடிய மனைக்கு கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் உயரமான மலைகளோ குன்றுகளோ மேடுகளோ இல்லாமல் இருக்கிற மாதிரி அமைப்பை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க வாங்கக்கூடிய மனையில் வந்து எந்த ஒரு கோவிலோட கோபுரமோ கோபுரத்தோட நிழலோ அந்த கோ கோவில்களில் உள்ள மரத்தினோட நிழலோ நம்ம மனையில் வந்து படாதபடி உள்ள மனைகளாக வந்து தேர்ந்தெடுங்க. அடுத்து முடிந்த அளவுக்கு வந்து நம்ம மனை வாங்கும் போது அந்த மனைக்கு வந்து மிக அருகாமையில் ஏரியோ குளமோ மயானமோ இந்த மாதிரி இல்லாமல் நல்ல இடமா வந்து தேர்ந்தெடுங்க. நல்ல மனைகளை வாங்குங்க. நல்ல நல்ல வந்து கட்டடங்களை வந்து நல்லபடியாக கட்டுங்க. வாசலை வந்து சிறப்பாக அமைங்க. அப்போ ஒரு கட்டடத்தில் வந்து வாசல் வந்து நல்லா அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து நலமாக வளமாக இருக்கும். இந்த ஒரு அருமையான தருணத்தில் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பேர் வந்து நந்தா ரஞ்சீவ். என்னோட வந்து தொலைபேசி எண் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று சைபர் நாலு சைபர் ஆறு. இன்னொரு டைம் சொல்லட்டுங்களா? Eight one eight nine eight one zero four zero six. Name வந்து நந்தா.